ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோவில் யாரு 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 அப்படின்னு ஒரு பாடல் பார்க்க போகிறோம். யாரு யாரு யாரு? கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனையில்லா காகிதப்பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டாச்சினுங்கி பட்டுன்னு முடிக்க கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு. யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு. இந்த பாடலை எழுதினவங்க வையம்பட்டி முத்துசாமி அவர்கள். வையம்பட்டி முத்துசாமி அப்படிங்கிறவங்க தான் இந்த அற்புதமான பாடலை எழுதியிருக்காங்க. யாரு யாரு யாரு. இது என்ன காய்? கத்திரிக்காய். ஊதா நிறத்தில் இருக்கும் இல்லையா? அந்த கத்திரிக்காய்க்கு மேலே குடை மாதிரி ஒரு பகுதி இருக்கும். கத்திரிக்காயில் குடை மாதிரி ஒரு பாட்டு, அதை மூடி வச்ச மாதிரி இருக்கும். அந்த கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்குறார். அடுத்தது இது என்ன? கடலைக்கொட்டை. கடலைக்கொட்டை எங்கே இருக்கும்? கடலைக்காய்க்குள்ளே இருக்கும் இல்லையா? அந்த கடலைக்கொட்டைக்கு மூடி போட்ட மாதிரி அந்த காய். அந்த கடலைக்காயை உரிச்சோன்னா உள்ள கடலைக்கொட்டை இருக்கும். அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? முத்து சிப்பி மாதிரி இருக்கும். அந்த சிப்பி பூச்சியோட வயிற்றுக்குள்ளே முத்து இருக்கும் இல்லையா? முத்து சிப்பியை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள அழகான முத்து இருக்கும், முத்து பளிச்சிடும். அதே மாதிரி கடலைக்கொட்டைக்கு அந்த முத்துச்சிப்பி மாதிரி மூடி போட்டது யார்? அந்த கடலைக்கொட்டையை மூடி வச்சது யார்? நம்ம திறந்தோன்னா கடலைக்கொட்டையை எடுக்கிறோம், அது மூடி வச்சது யார்? அடுத்தது இது என்ன செடி? பருத்தி செடி. பருத்தி செடியில் பஞ்சு பாருங்கள், பருத்தி பஞ்சு, பருத்தி காய் வெடித்து நிற்கிது, பஞ்சாக நிற்கிது. அந்த பஞ்சு பார்க்கறதுக்கு பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது. நம்ம பஞ்சு மிட்டாய் நீங்கள் வாங்கி சாப்பிடுவீங்க இல்லையா? அதே மாதிரி பருத்தி செடியில் பஞ்சு மிட்டாய் மாதிரி பருத்தி பஞ்சு இருக்குது. இப்போ அந்த பருத்தி செடிக்கு அந்த பஞ்சு மிட்டாயை திங்க கொடுத்தது யார்? அதாவது பருத்தி செடியில் பஞ்சு இருக்கு இல்லையா, அதை அதுக்கு கொடுத்தது யார்? அடுத்தது இதெல்லாம் என்ன? பூ. என்ன பூக்கள் இது? காகித பூக்கள். காகித பூவுக்கு வாசனை இருக்காது. காகித பூ நிறைய கலர் கலராக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை முகர்ந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து எந்த வாசனையும் வராது. வாசனை இல்லாத காகித பூ, ஆனால் நிறைய வண்ணங்களில் இருக்கும். கலர் கலராக இருக்கும். ரோஸ் கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும். இது மாதிரி பல வண்ணங்களில் இருக்கும். அப்படி பல வண்ணங்கள் இருக்கிற காகித பூக்கு வாசனை கிடையாது. வாசனை இல்லா காகித பூக்கு வண்ணம் அடித்தது யாரு?
அடுத்தது இது என்ன மரம்? ஆலமரம். ஆலமரம் அப்படின்னாவே என்ன ஸ்பெஷல்? விழுதுகள் இல்லையா? ஆலமரத்திலிருந்து நிறைய விழுதுகள் ஊஞ்சல் மாதிரி கீழே ஆடிட்டுருக்கும். அப்படி அந்த ஆலமரத்துக்கு இத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? அடுத்தது இது என்ன தெரியுமா? தொட்டாச்சனிங்கி செடி. இந்த செடியோட இலைகளை போய் நீங்கள் விரலாக தொட்டிங்கன்னா உடனே அந்த செடி என்ன பண்ணும் தெரியுமா? அந்த இலைகளை என்ன பண்ணும்? சுருங்கிக்கும், பட்டுன்னு சுருங்கிக்கும். அப்படி தொட்டாச்சனிங்கி நம்ம கை பட்ட உடனே பட்டுன்னு மூடிக்கிறது இல்லையா? அந்த இலைகளெல்லாம் மூடிக்கும். நீங்கள் கை எடுத்ததுக்கப்புறம் இலைகள் விரியும். திரும்ப தொட்டிங்கன்னா திரும்ப மூடிக்கும். தொட்டாச்சினுங்கி அப்படி பட்டுன்னு மூடிக்கிறதுக்கு அதுக்கு யார் கட்டளை போட்டாங்க? யார் ஆர்டர் போட்டாங்க? நீ இப்படி மூடிக்க அப்படின்னு சொல்லிட்டு யார் ஆர்டர் போட்டாங்க? யாரு? யாரு தெரியுதா? இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் யாரு? இயற்கை அன்னை. அதுதான் இயற்கை. இயற்கை தான் இது அத்தனையும் செய்யுது. அதாவது கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்கிறது, கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி மாதிரி மூடி வச்சது, பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய் மாதிரி பஞ்சு கொடுத்தது, அப்புறம் வாசனையே இல்லாத காகித பூக்கு கலர் கலரான வண்ணங்களை கொடுத்தது, வண்ண வண்ண நிறங்களை கொடுத்தது, ஆலமரத்துக்கு இத்தனை ஊஞ்சல்கள் ஆட கொடுத்தது, தொட்டாச்சினுங்கி அதோட இலைகள் நம்ம தொட்ட உடனே பட்டுன்னு மூடிக்குது இல்லையா? இது அத்தனைக்கும் காரணம் என்ன தெரியுமா? இயற்கை அன்னை. அதுதான் இயற்கை அன்னை. எல்லாமே இயற்கை. இதையெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கலாம். ஓகேவா? இன்னொரு முறை இந்த பாடலை படிக்கலாம். யாரு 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 கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனையில்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆடக் கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சினுங்கி பட்டுன்னு முடிக்க கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு. யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு.